ஓம் சாந்தி. பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இன்றைய முயற்சி என்னவென்றால், உறவுகளின் சுகம் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சுகமாக இருக்கின்றது. மிகப்பெரிய சுகம் எங்கு கிடைக்கின்றது என்றால், உங்களுடைய அனைத்து உறவுகளையும் சுயம் பகவானிடம் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நமக்கு தாய் தந்தையாக இருக்கின்றார், குருவாக இருக்கின்றார், ஆசிரியராக இருக்கின்றார். அவரை போன்று அன்பு காட்டக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அன்பின் கடலாக இருக்கின்றார். அவர் நம்முடையவர், அவர் நம்முடையவர் என்பதை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை தாரணை செய்யுங்கள். அவரிடம் முழுமையாக அர்ப்பணமாகுங்கள். அவர் மீது உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. நம்முடையவர் எனும் பொழுது அவர் மீது நமக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. அவர் மீது அதிகாரத்தை அதிகரியுங்கள். யாருக்கு இப்பொழுது பகவானிடம் முழுமையாக அன்பு இருக்கின்றதோ, அவரிடம் சர்வ சம்பந்தங்கள் மூலமாக அன்பை செலுத்துகின்றார்களோ, அவர்களுக்கு ஒவ்வொரு பிறவியிலும் உறவுகள் மூலமாக அன்பு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஞானி ஆத்மாக்களுக்கு பாபா கூறுகின்றார், அதிகாலை அமிர்த வேலை நேரத்தில் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது அன்பில் லயித்து விடுங்கள் என்று கூறுகின்றார். முழு ஞானத்தின் சாரம் என்னவென்றால், ஒருவரின் அன்பில் மூழ்கி இருப்பதுதான். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், ஒருவரின் அன்பில் மூழ்கி இருப்பதுதான் முழுமையான ஞானம் நிறைந்த ஆத்மாக்களின் அடையாளமாகும். நாம் உலகத்தில் அனைவரிடமும் உறவுகளை வைக்கின்றோம், தொடர்புகளில் வருகின்றோம். அவர்களிடமும் ஆன்மீக அன்பு இருந்தால் அன்பாகவும் விலகியும் நாம் இருக்க முடியும். அப்பொழுது எந்த ஒரு உறவும் நமக்கு தடை ஏற்படுத்தாது, பற்றுதலில் கொண்டு வராது, துக்கத்திற்கு காரணமாக இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் உறவுகளில் துக்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. ஆகவே அனைவரும் பயப்படுகின்றார்கள். திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று விரும்புகின்றார்கள். தனிமையில் வாழ்வது சுகமாக இருக்கும் என்று விரும்புகின்றார்கள். அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய உறவுகளிடம் அன்பாகவும் இனிமையாகவும் இருக்க வேண்டும் என்று திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். நம்முடைய உறவுகளிடம், நம்முடைய தொடர்புகளில் வருபவர்களிடமும் அன்பாக இருப்பதும் இனிமையாக இருப்பதும் நம்முடைய கையில்தான் இருக்கின்றது. சிலர் உறவுகளிடம் ஈகோ வைக்கின்றார்கள்.
மோதல் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள், கோபத்தை உருவாக்குகின்றார்கள், துக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களும் துக்கத்தை அடைகின்றார்கள், சுயநலத்துடன் இருக்கின்றார்கள். ஆகவே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கையில் தான் இருக்கின்றது. உங்களை நீங்களே சோதனை செய்யுங்கள். நாம் உறவுகளிடம் எப்படி இருக்கின்றோம் என்பதை சோதித்து பாருங்கள். சிறு வயதில் இருப்பவர்களிடமும் சண்டை அதிகரிக்கின்றது. கணவன் மனைவியிடம் சிறு வயதிலேயே சண்டை சச்சரவுகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. விவாகரத்து செய்யும் அளவிற்கு உறவுகளில் முறிவு ஏற்படுகின்றது. இரண்டு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் துக்கத்தை அடைகின்றார்கள். பல குடும்பங்களில் துக்கம் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. நான் உறவுகளிடம், தொடர்பில் வருபவர்களிடம் அன்பாக இருக்க வேண்டுமா, அல்லது கோபத்துடன் இருக்க வேண்டுமா, அல்லது பணத்தின் அகங்காரம் இருக்க வேண்டுமா, இல்லை அமைதியாகவும் பணிவாகவும் இருக்க வேண்டுமா? என்னுடைய ஈகோ பெரியதா அல்லது என்னுடைய உறவுகள் பெரியதா? எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? எதற்கு நாம் மதிப்பு கொடுக்கின்றோமோ அதற்காக நாம் எதையும் இழக்க தயாராக இருப்போம். நம்முடைய உறவுகளில் சண்டை சச்சரவுகள் உருவாவதற்கான காரணம் நம்மிடம் இருக்கக்கூடிய ஈகோ தான். கோபம், தவறான சொற்கள், ஒருவர் மற்றவரை அவமரியாதை செய்யக்கூடிய விருத்தி, நாம் அதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் ஆழமாக அனுபவம் செய்யுங்கள், ரியலைசேஷன் செய்யுங்கள். உறவுகளில் ஒருவர் மற்றவரின் சிந்தனைக்கு மதிப்பு கொடுங்கள். அவர்கள் கூறுவதை கேளுங்கள். உடனே பதில் கூறாதீர்கள். உங்களுடைய ஈகோவை சற்று குறைத்துக் கொள்ளுங்கள். நான் செய்வது எப்பொழுதும் சரியானது என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு சிலர் எப்பொழுதும் மற்றவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள், அதாவது குறை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இவர் இப்படி செய்கின்றார், அவர் அப்படி செய்கின்றார், ஆகவேதான் இவ்வாறு பிரச்சனைகள் உருவாகின்றன என்று கூறுகின்றார்கள். இவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்கள். யார் மீதும் குறை கூறாதீர்கள். தன்னை பாருங்கள். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் முன்னால் இருப்பவர்கள் அனைவரும் கண்ணாடி ஆவார்கள். நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்களோ அப்படியே பிரதிபலன் நமக்கு தென்படும். தன்னைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை மாற்றுவது நம்முடைய காரியமல்ல. நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்க வேண்டும். ஈகோவை நாம் தியாகம் செய்து விடுவோம். நாம் மற்றவரின் சிந்தனைக்கு மரியாதை கொடுப்போம். இதை கற்றுக்கொள்வோம். கோபத்தின் நெருப்பை அமைதியாக்கி விடுங்கள். சோமானில் நிலைத்திருந்து பேசுங்கள். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய தொடர்பில் வருபவர்கள் மற்றும் உங்களுடைய உறவுகளிடம் இனிமை இருக்கும். உறவுகளில் நாம் இனிமையாக இருக்கும் பொழுது யோக யுக்தாக இருக்க முடியும். அனைவருடனும் சேர்ந்து அன்பாக இருக்கக்கூடிய மனதை நாம் உருவாக்கிக் கொள்வோம். நம்முடைய மனதில் அன்பு அதிகரித்துக் கொண்டே செல்லும். நாமும் சுகமாக இருப்போம், மற்றவர்களும் சுகமாக இருப்பார்கள். ஓம் சாந்தி.